ஹாய் நண்பர்களே, காலை வணக்கம். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம்னா அயிலை அயிலை மீன். எப்போ இருக்குது பாருங்கள். அயிலை மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அயிலை மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான அயிலை மீன். இதை வந்து பொரிக்கிறதுக்கு வந்து எப்படி கட் பண்ணால் நல்லாயிருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். பொரிக்கிறதுக்கு எப்படி கட் பண்ணால் நல்லாயிருக்குன்றதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அயிலை மீனில் வந்து இந்த நரம்பு வரும். எந்த கடையில் வாங்கினாலும் இந்த நரம்பை மட்டும் எடுத்துட சொல்லிடணும். இந்த எடுத்தாச்சா? எடுத்ததுக்கப்புறம் எப்படி வெட்டுறது மட்டும் காம் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஃபைனாக வெட்டணும். ரொம்ப நெருக்கமாக வெட்டினீங்கன்னா மசாலா நல்லா ஏறும். உடையும்னு சொல்லிலாம் பயப்படவே வேண்டாம். எவ்வளோ அழகாக வெட்டிருக்கு பார்த்தீங்களா? கட்டிங் ஸ்டைலில் பாருங்கள், அழகாக இருக்கும். அப்படி அப்படி வெட்டிட்டு உள்ள சென்டராக அப்படி எடுத்துட்டிங்கன்னா
அப்பா, ஈவங்க கேள்வி கேட்கணுமா? பா, இவங்க கேள்வி கேட்கணுமா? கேள்வி வா.
இந்த கழிவுலாம் எடுத்தாச்சா?
பா.
எடுத்துட்டு மசாலாவில் அப்படியே ஊற விட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். காட் பிளெஸ் you நண்பர்களே.